எத்தனை வருஷமாக பாருங்க?
நான் ஒரு ஆறு வருஷமாக வரேன் சார்.
என்ன பண்ணுறீங்க வந்து?
அங்கே வந்து இந்த சந்தான பெருமாள் கோயிலேருந்து, முகப்பேர் சந்தான சீனிவாச பெருமாள் கோயிலேருந்து திருமலைக்கு பாத யாத்திரை கூட்டு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து சர்வீஸுக்காக நாங்கள் கூட போகிறோம்.
அப்புறம் இங்கே சர்வீஸ்லாம் எப்படி இருக்கு? என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க?
சர்வீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் கொடுப்பாங்க.
நல்லா இருக்கா?
நல்ல அருமையான டிஃபனு. மத்தியானம் பார்த்தீங்கன்னா சூப்பராக சாப்பாடு. நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா அறுசுவை உணவு, வடை பாயசத்தோடு போடுறாங்க.
கேட்ரிங் பேர் என்னங்க?
கேட்ரிங் பேர் எனக்கு சரியாக தெரியல சார். அவங்க கேட்டு ஒன்று சாய்ராம்.
சாய்ராம் கேட்ரிங்.
ஆ, சாய்ராம் catering sir. Maduravoyal அவர்? மதுரை. ஆ ஆ வளத்துறவாங்க சார். நல்லா செஞ்சு போடுறாங்க சார். அப்புறம் கேளுங்க சார். என் பேர் பாபு சார். எனக்கு அறுபத்தி ஒன்பது வயசு ஆகுது சார். வேறு எதுனா சந்தேகம் இருந்தால் கேளுங்க சார், சொல்கிறேன்.
போடா போடா.
இவர் தான் சார் ஆர்கனைசர். சார். இவர் பேர் இளங்கோ. இவர் தான் ஆர்கனைசர்.
அவர் சொல்லுவார் சார். நீங்க
எங்க டீமுக்கு.
நான் எதுவும் பேச மாட்டேன்.
சாமி வாங்க.
இவங்க ரெண்டு பேரும் வாங்க.
பேர் கேளு, பேர் கேளு.
ஏய் மணி மணி, எத்தனை எத்தனை வருஷமா வர?
மணி மணி
நான் இது மூணாவது வருஷம் வரேன்.
சர்வீஸ் எப்படி இருக்குது?
சர்வீஸ்லாம் சூப்பராக பண்ணுறாங்க.
எங்க எந்த
எந்த டீம்லையுமே இதை மாதிரி பண்ண மாட்டாங்க. சந்தான சீனிவாசா கோயில்ல இருந்து இது பண்றாங்க. நல்லா பண்றாங்க. எல்லாமே பக்தர்களுக்கு எல்லாம் நல்ல வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்கு. இந்த வாட்டியும் மூணு வருஷமா வந்திருக்கேன். மூணு வருஷமா எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கு.
திருப்பதி பாத யாத்திரை.
திருப்பதி பாத யாத்திரைக்காக போயிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம்.
சர்வீஸ்லாம் எப்படி இருக்குது? சர்வீஸ்லாம் சூப்பராக இருக்குல்ல?
எல்லாமே நல்லா இருக்குங்க.
ஓகே.
இன்னும் மேல் கொண்டு நிறைய பேர் வரணும் இதுல.
நீங்கள் எந்த ஊர்? உங்க பேர் என்ன?
என் பேர் கார்த்திக். நானும் முகப்பேர்ல இருந்தேன்.
முகப்பேர் வந்து எத்தனை வருஷம் வரீங்க?
இது எனக்கு மூணாவது வருஷம். இது
மூணாவது வருஷம். உங்களுக்கு சர்வீஸ் எப்படி இருக்குது?
சர்வீஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
சாப்பாடு, டிஃபன் ஏதாவது ஏதாவது குறை இருக்கா?
மூணு வருஷம் வரும், மூணு வருஷமும் எந்த குறையும் இல்லை.
ஓகே, ரெடி.
சார், உங்க பேரை சொல்லுங்க சார்.
சார், என் பேர் இளங்கோவன்.
எங்க இருக்கீங்க?
நான் முகப்பேர்ல இருக்கேன்.
அப்படிங்களா? இது இந்த பாத யாத்திரையை பத்தி முதல்ல ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன்.
சார், நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர் முதல்ல ஆரம்பித்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூற்றி ஐம்பது பேரோட பாத யாத்திரை போயிட்டு இருக்கோம். இது முப்பத்தி ரெண்டாவது பாத யாத்திரை. நம்ம நாங்கள் எல்லாம் எல்லாம் நண்பர்கள்லாம் ஒரு டீமாக சேர்ந்து எல்லாருக்கும் அவங்களுக்கு வந்து கூட ஹெல்ப் பண்ணுறதுக்காக பின்னாடி வந்துட்டு இருக்கோம். அவங்க கூட சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்களுக்கு தேவையான காஃபி, அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, டிஃபனு, அவங்களுக்கு தே- அவங்க தங்குறதுக்கு உண்டான மண்டபம், அதெல்லாம் நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் முன்னாடி போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி விட்டு அவங்க வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் ரெடி பண்ணி
நீங்க ஆர்கனைசர் இது மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க இவங்களை வழிநடத்தி எடுத்துட்டு போறதுக்கு?
நாங்கள் ஆர்கனைசர் மொத்தம் பத்து பேர் இருக்கோம்.
உங்க பேரெல்லாம் சொல்ல முடியுங்களா?
அதில் சீஃப் வந்து எம்எஸ் கணேசன், Suthanthira Babu, M S Venkatesan, mister Babu, Elangovan, Kumaran, Ramesh,
Kumaran,
இங்கே சண்முகம் இருக்கிறார் அவர்.
சண்முகம். நாங்கெல்லாம் எல்லாம் ஒன்றா சே ஒரு டீமாக சேர்ந்து இது முப்பத்தி ரெண்டாவது பாத யாத்திரை.
இவங்களெல்லாம் வழி நடத்தி இவங்களெல்லாம் வழி நடத்தி கூட்டு போகிறீங்க.
இவங்களெல்லாம் வழிநடத்தி கூப்பிட்டு போகிறோம்.